இது என்னாச்சுன்னு பாருங்க, பார்த்துக்க சரியாயிட்டா? கட்டாயிருக்கு, அப்படித்தானே? இன்னொன்று, எதன் மேல் பற்றக்கூடாது? உலகத்தின் மேல் பற்றக்கூடாது. ஒரு தவம் செய்கின்ற ஒருவனுக்கு இரண்டு பற்று ஆகாது. எதெல்லாம்? உடம்பின் மேல் பற்று இருக்கக்கூடாது, உலக பொருள் மேல் பற்று இருக்கக்கூடாது. பற்று இருக்கக்கூடாதுன்னா பொருள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பற்று இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லணும். அதன் மேல் அழுந்தக்கூடாது. அது அது இல்லைன்னா என்னால் முடியாதுன்னு என்ன செய்யக்கூடாது? அழுந்தக்கூடாது. பணம் வந்தா ஓகே, வரலனாலும் ஓகே, அப்படி இருந்துக்கிடும். புரியுதா? அதனால இந்த உடம்பை பற்றி குறை சொன்னார் மாணிக்க வாசகர். ஏன் உடம்பை குறை சொல்றாருன்னா திருமூலத்திலிருந்து விடை சொல்லணும். அவர் துறவு சொல்ற இடத்துல இதை சொல்றார், இதை சொல்றார். அடுத்த மந்திரமும் அதே கான்செப்ட் தான். நான் இப்ப அதுக்கடுத்த மந்திரமும் அதே கான்செப்ட் தான். வேலை ஈஸி. நான் மூணாவது மந்திரமா நடத்த வேண்டியது 4 3. மூணாவது மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, சீவார்ந்து ஈமைத்து அடுக்கொடு தெரியும் சிறு குடில். இந்த உடம்பு எனது தடுத்தாட்கொண்ட இறைவனே, அதாவது சதை ஈக்களால் மொய்க்கக்கூடியதாக அழுக்கு நிறைந்ததாக இந்த உடம்பு இருக்கிறது. சிறுகுடில்னா சிறிய வீடு, இது ஒரு சிறிய வீடுங்கிறார் உடம்ப. ஒரு இடத்துல மாணிக்க வாசகர் சொல்லுவார், இருந்தேன் நோய்க்கு விருந்தாக அப்படிம்பார். இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? சித்தி வந்திருக்காங்க, கெஸ்ட் வந்திருக்காங்க, எங்க அத்தை வந்திருக்காங்க, கெஸ்ட் வந்திருக்காங்க. உங்க வீட்டுல வந்து அவங்க தங்குனா என்ன சொல்றீங்க? சித்தி இன்னைக்கு கெஸ்டா வந்தாங்க, அத்தை கெஸ்டா வந்தாங்க, சம்பந்தி வந்தான்னு சொல்றீங்களா? மாணிக்க வாசகர் சொல்றாரு, இந்த உடம்புக்கு வந்துட்டு சொல்றாரு, இருந்தேன் நோய்க்கு விருந்தாக. உடம்புங்கிறது ஒரு நோயா, அங்க கெஸ்டா வந்து தங்குனாராம் ஒரு பிறவி முழுவதும். இருந்தேன் நோய்க்கு விருந்தாகுங்கிறார். அதனாலதான் எதை இகழ்கிறார்? நம்ம இகழக்கூடாது, தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இகழக்கூடாது. நம்ம எப்படி இகழ போறோம்? நம்ம தான் கொஞ்சம் இருமல் வந்தோடனே ஹாஸ்பிட்டல் வாசல் போய் டோக்கனை போடுறதாச்சும், எங்க நம்ம அசர போறோம்? அதனால சீவார் நீமைத்து அழுக்கொடு தெரியும் சிறுகுடில், ஒரு அளவான உடம்பு. சிதைய கூவாய். பாருங்க, இந்த உடம்பு சிதஞ்சி போற மாதிரி என்னை அழைங்க, எனக்கு என்ன வேண்டாம், இந்த உடம்பு வேண்டாம். மாணிக்க வாசகர் ஏன் இந்த உடம்பு வேண்டாம் என்று சொன்னார்? அந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கணும். மாணிக்க வாசகர் ஒரு ஜீவன் முக்தர். ஜீவன் முக்தர்களுக்கு இந்த உடம்பு போகும் வரைக்கும் யார்கிட்ட போக முடியாது. அவர்களை பொறுத்தளவில் இது ஒரு லக்கேஜ். இந்த லக்கேஜை கலட்டிட்டோம்னா யார்கிட்ட போயிடலாம். அதனால சாமி இந்த உடம்பை நீங்க வச்சிடுங்க, ஆளை விட்டுருங்க அப்படின்னு கேட்கிறார். கூவா என்னை கூப்பிடுங்கிறார். நம்ம யாராவது அதுக்கு தயாரா இருக்கிறோமா? சாமி கிட்ட போய் எனக்கு வந்து இவ்வளவு வயசாயிட்டு நிறைய நோயெல்லாம் வருது, டாக்டர்கிட்ட போற மாதிரி ஐடியா இல்லை, நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்துருவேன் அப்படி எத்தனை பேர் பிரேயர் பண்ணீங்க? கிடையாது. சின்ன நோய் வந்த உடனே டோக்கனை போட்டுட்டு எங்க உட்காந்து ஹாஸ்பிட்டல்லையும் உட்காந்து நாடகம் பார்க்க ஆரம்பிக்கிற மாச்சு. பிறகு எப்படி ஹாஸ்பிட்டலே டிவி வச்சிருக்காங்க. ஏன்னா நாடகம் பார்க்குற டைமுக்கு போக மாட்டேங்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. டிவி அங்கே வச்சுட்டோம்னா கரெக்டாக அட்டன் பண்ணிடுவீங்கல்ல. அதனால கூவாய் கோவே. நான் அதாவது நம்ம சுத்தி நடக்கிறது எல்லாத்தையும் கவனிக்கணும், எல்லாத்தையும் கவனிக்கணும். ஒரு சின்ன உதாரணம், எனக்கு பலாப்பழம் வாங்க தெரியாது. ஏன்னா எங்க ஊர்ல பலாப்பழம் விளையலை. ஆனா ஒரு சின்ன பலாப்பழமாவது வாங்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம். புரியுது? நம்மளே பலாப்பழத்தை வாங்கி பக்கத்துல இருக்கவங்க கொடுக்கலாம், நம்மளாம் சாப்பிடலாம்னு ஆசை. அப்போ எது நல்ல பலாப்பழம், நல்ல பலாப்பழங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். நான் என்ன செய்தேன் தெரியுமா? பலாப்பழத்தை வெட்டி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுல சில வியாபாரி என்ன பண்ணுவான்னா வெட்டியும் விற்பான், நம்ம மொத்தமாக கேட்டாலும் தருவான். அவன் வச்சிருக்கிற பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பலாப்பழம் எப்படி வாங்கலாங்கிறத என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதை நான் பார்த்து வச்சிருக்கிறேன். புரியுதா? எனக்கு டைம் இருக்கும்போது போய் வாங்குவேன். எல்லாத்தையுமே நாம யார்கிட்ட கேட்டெல்லாம் தெரியக்கூடாது. எப்படி தெரியணும்? பார்த்து கண்டுபிடிக்கணும், பார்த்து கண்டுபிடிக்கணும். அந்த பலாப்பழத்தை வெட்டியும் விற்பாங்க, மொத்த விலை கேட்டாலும் தருவாங்க. அவன் உறுதியா எந்த பழத்தை வாங்க மாட்டான், ஒண்ணுக்காக அந்த பழத்தை வாங்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு ஆபத்து இருக்குது. இந்த மொத்த வியாபாரத்துக்கு போகலைன்னா இவன் வெட்டி என்ன செய்யணும், விற்கணும். அப்ப உறுதியா அவன் எந்த பழத்தை தான் வாங்கி வச்சிருப்பான்? தரமான பழத்தை தான் வாங்குவான். அதை பார்த்தா உண்மையிலே வித்தியாசமா இருக்கு. மற்ற பழங்களிலிருந்து நிறம் மஞ்சள் நிறத்துல இருக்கு, அந்த முள்ளெல்லாம் நல்லா தெரித்து கொண்டிருக்குது, பெரும்பாலும் உருண்டையாவே இருக்கு, பெரும்பாலும் இது உருண்டையாவே இருக்கு. அதனால பாடத்துக்கு வருவோம். பலாப்பழத்துக்கு போயிட்டோம். கூவாய் என்ன என்ன செய்யுங்க, அழைத்துக் கொள்ளுங்கள் என்று அழைக்கிறார். கூத்தா, கூத்தானா நடராஜரேன்னு அர்த்தம். ஏன் நடராஜரை அழைத்தார்னா, சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, நடராஜர் ஏன் நடனம் ஆடுகிறார் என்று கேட்டால் பிறவியிலிருந்து மீட்பதற்காக. அபாயம் அற நின்று ஆடுவான், உண்மை விளக்கம் சொல்லுது. உயிர்கள் பிறக்காம இருக்கணுங்கிறதுக்காக தான் நடராஜர் நடனம் ஆடுறாரு. அப்போ உடம்பே வேண்டாம்னா யார்கிட்ட சொல்லணும்? அதான் அவர்கிட்ட சொல்றார். கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, நீ என்ன அழகான வார்த்தை, நீ என்னை காப்பவன், என்னை அடிமை கொள்பவன், நீ குரு, நீ குருமணி. குருமணினா என்ன அர்த்தம்னா, அவருக்கு மேல குரு கிடையாது, சிவனுக்கு மேல் குரு கிடையாது. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நாங்க பகவத்கீதை படிக்கும்போது அந்த குரு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பாட ஆரம்பிப்பாங்க. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். என்ன பொருள்னா, முதல் குரு சதாசிவன், இடையில் வந்த குரு சங்கராச்சாரியார், அதன் பின் நிறைய குருமார்கள் வந்திருக்கிறார், அவர்களையெல்லாம் வணங்குறோம். எந்தரோ மகானுபாவ அந்தரிக்கு வணக்கம் அப்படின்னு தெலுங்குல சொல்லுவாங்க. புரியுதா? நீ ஒக்க மாட்டாய், நானும் ஒக்க மாட்டேன், நீ ஒக்க ஒரு ஒக்க மூட்டை அப்படின்னு சுபாஷ் ஐயா அடிக்கடி சொல்லுவார். அதை கேட்கலாம் தொடர்ந்து இனிமேல். அதாவது தெலுங்குல சொல்றாராம் ஒரு சிவபக்தர், ஒரு பெருமாள் பக்தர், என் பாவம் ஒரு மூட்டை, அது தீர்வதற்கு உன்னுடைய ஒரு பார்வை போதுன்னு அர்த்தம். அப்படி தெலுங்குல சொல்லுவாங்க. எல்லா மொழியும் பேசணும். இந்த யோகா சென்டர்ல இங்கிலீஷ்ல பேசியிருக்கேன் டீச்சர். இயமம் நியமம் எல்லாம் லண்டன்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார், அவருக்கு புரியணும்ல, இங்கிலீஷ்ல பேசியிருக்கிறார். எல்லா மொழியும் தெரியணும். கூவாய் கோவே கூத்தாட்கொள்ளும் காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. அதாவது நவகிரகத்துல ஒரு குரு இருக்கிறார். யாரு? வியாழ பகவான். அவருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் என்ன வேறுபாடு? வியாழ பகவானுக்கு இவர் தான் குரு, அதான் வேறுபாடு, வேற ஒன்றும் கிடையாது. வியாழ பகவானுக்கு சந்தேகம் வந்தா தட்சிணாமூர்த்தியில தான் கேட்கணும். தட்சிணாமூர்த்திக்கு யார் கிடையாது. அதுதான் ஒரு குரு மணி. கோகழி ஆண்ட குருமணிதன் தாழ்வாழ்க, அவருக்கு மேல் குரு கிடையாது. கொள்ளும் குருமணியே தேவா தேவர்க்கு அரியானே. அது தேவர்க்கு அரியான்ங்கிறது இந்த பதிகத்துல அடிப்படை பொருள். அதனாலதான் தொடங்கும் பொழுதே கரடக்கூடியவன் காண மாட்டா என்று ஆரம்பித்தார். தேவர்க்கரியனே சிவன், தேவர்களுக்கு அரியவன்னு படிச்சோம்ல, நம்ம திருமந்திரத்திலே படிச்சோம். அரியானே சிவனே. சிவன் என்றால் இன்பம் தருபவன், மங்களமானவன். சிறிது என் முகம் நோக்கி, பாத்தீங்களா, கொஞ்சம் என்னைய கொஞ்சம் பாருங்க, என்னுடைய முகத்தை பாருங்கிறார். முகம் நோக்கி, என்ன அழகான வார்த்தை, என்னுடைய முகத்தை பாருங்கிறார். எதுக்கு கேட்டாரு? முகத்தை பார்க்கும் போதுதான் என்ன தீட்சை நடக்கும். மாணிக்கவாசகருக்கு தீட்சை அல்ல, அருள். உன்னுடைய அருளை நான் உன் கண்ணுல பார்க்கணும். நீங்க திருப்பள்ளி எழுச்சியில பாத்தீங்கன்னா இந்த முகம் பற்றிய குறிப்பு நிறைய இருக்கும். திருப்பள்ளி எழுச்சியில் அடுத்த வகுப்புல சேர்த்து சொல்றேன். சிறிது கொஞ்ச நேரம் நீங்க என்னைய பார்த்தா போதுங்கிற. சிறிது என் முகம் நோக்கி. இப்போ மாரியம்மன் இருக்குது, ஏன் நம்ம திருக்கோயில் எல்லாம் மாரியம்மன் கிழக்க பார்த்து தான் இருக்குது? அப்ப நம்ம மேற்க பார்த்து மாரியம்மனை தானே பார்க்கணும். சிலர் நம்ம எந்த பக்கமாக வடக்க பார்த்து நிற்கிறோம், சிலர் தெற்க பார்த்து நிற்கிறாங்க. யாரும் யாரை பார்த்து நிற்பதில்லை. ஏன் அப்படின்னா அந்த சிறிதுங்கிறது தான் அதுல வார்த்தை. அந்த தெய்வங்களுடைய அந்த பார்வையை நாம் அப்படியே வாங்கிக் கொள்ற ஆற்றல் எதற்கு கிடையாது? உயிர்களுக்கு கிடையாது. அதனாலதான் நம்முடைய கோயில்கள்ல சைட்ல நின்று தான் சாமியை பார்க்கணும். நீங்க திருப்பெருந்துறை போனா சாமியை நீங்க எது வழியாக, பலகடி வழியாக தான் பார்க்க சொல்லுவோம். கல்லிலே சின்ன சின்ன துவாரம் இருக்கும், சாமியே தெரியாது, அது வழியா பார்த்துட வேண்டியதான். அர்ச்சகர் மட்டும்தான் பார்ப்பார். அர்ச்சகர் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கு நமக்கு இருக்கிற தடை அவருக்கு கிடையாது. அவருடைய உடம்புல மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த அலையை அது ரிசீவ் பண்ணிவிடும்.
ஒரு 60 வாட்ஸ் பல்புக்கான கரண்ட் வருதுன்னா அவர் 60 வாட்ஸ் பல்பான்னு வாங்கிடுவார். நாம 0 வாட்ஸ் பல்பு ஃபீஸ் போயிடும். அதுக்காக தான் எங்க நிறுத்துறாங்க. நம்மால் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சும்மா தானே நிற்கிற நேரம் இப்படி நிற்பான். ஆனா பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா அது நெற்றிக்கண் பார்வையில் விடும். நெற்றிக்கண்ணை சாமி எப்ப திறக்கும்னா கோபம் வந்தாதான் திறக்கும். முருகருக்கு திறந்தான்னு சொல்ல, நீ முருகனா, அது அடுத்த கேள்வி வந்துடும். புரியுதா? கோபம் வந்தாதான் நெற்றிக்கண்ணை திறக்கும். அதனாலதான் சாமிக்கு நேராக நின்று வழிபாடு செய்தல் நம்முடைய சமய மரபில் கிடையாது, ஆகம மரபில் கிடையாது. அதான் என்ன சொன்னாரு, சிறிதுன்னு சொன்னார். அபிராமி அந்தாதியில வரும கடைக்கண், எவ்வளவு பார்த்தா போதும், ஓரக்கண்ணில் பாருங்கன்னு தானே சொன்னார். என்ன கண்ணில் பார்க்க சொல்லல. தயவு செய்து நேரா பாத்துறாதீங்க, ஏற்கனவே இறைவன் வேற எந்த கண்ணோட இருக்கிறாரு, நீ வேற முக்கண்ணி. அதனாலதான் என்ன கண் கேட்டாரு, கடைக்கண் கேட்டார். இதெல்லாம் நம்ம சமயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள். பெரியவங்க சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு அடிப்படை. ஆவா என்ன? ஆவா என்றால் ஐயோ பாவம்னு அர்த்தம். மாணிக்கவாசகர் சொல்றார், நீங்க என்னைய பார்த்து ஐயோ பாவம்னு சொல்லி என்னைய பாருங்கன்னு கேட்டார். அப்ப ஐயோ பாவம் என்று சொல்லுங்கள் நம்மளா இருந்தா எப்படி கேட்போம் தெரியுமா? நான் சமயத்துக்கு விசேடத்துக்கு எல்லாத்துக்கும் வாங்கியாச்சு, சரியையில் 5 வருஷம், கிரியையில் 5 வருஷம், யோகம் 5 வருஷம், ஞானம் 5 வருஷம், புரியுதா? திருவாசகம் படிக்க போறதுக்கு போகாத ஊரே கிடையாது. அதனால நீங்க வந்து எனக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு வேண்டாம் கேட்போம். அப்படிதானே கேட்போம். நான் 40 வருஷமா திருவாசகம் படிக்கிறேன், 40 வருஷமா தேவாரம் படிக்கிறேன், 40 வருஷமா பெரிய புராணம் பேசுறேன், இப்படி கேட்போம். மாணிக்கவாசகர் சொன்னாரு, ஐயோ பாவம்னு அருள் செய்யுங்க. நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பார்க்கும்போது பசங்கிட்ட நிறைய டெஸ்ட் வைப்பேன். ஒரு தடவை ஒரு கேள்வி கேட்டேன், நான் நல்லா இருக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறேன்னு கேட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் ரேங்குக்காரன் செகண்ட் ரேங்காரெல்லாம் அது ஒரு சப்சூட்டாக நான் போயிருந்தேன். என்னுடைய வகுப்பு தான் சப்சூட்டாக போயிருந்தேன். அந்த அவன் என்ன செய்யறான்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி தீவிரமாக டிராயிங் வரைய, அதாவது குளோரின் தயாரித்தல், ஆக்சிஜன் தயாரித்தல் படம் வரைஞ்சிட்டு இருக்கான் வேகமா. யார் சொல்றத காதுல வாங்கல. இந்த ஃபெயில் ஆகிறவன் இருப்பான் பார்த்தீங்களா, தமிழ்ல ஃபெயில் ஒருத்தன் எந்திரிச்சான், சார் நீங்க நல்லா இருக்கணும் சார். ஏண்டாண்ணே? அப்பதானே சார் நான் பாஸ் ஆக முடியும். புரியுதா? என்னுடைய 30 வருஷ ஆசிரியர் அனுபவத்துல இன்றைக்கு வரைக்கும் என் மேல பாசமா இருக்கிறது யாரு தான்? நல்லா படிக்கிறவன் கிடையாது, படிக்க சிரமப்பட்டவன் தான் சார் ஆபத்தான நேரத்தில் காப்பாற்றி விட்டீங்க சார் அப்படின்னு சொல்லுவான். புரியுதா? அப்படி அந்த நிலையில் மாணிக்கவாசகர் இல்லை. அவர் ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட். ஆனா எந்த ஒரு ஸ்டூடெண்டா நடந்துக்கிறாரு, கடைசி ரேங்க் ஸ்டூடெண்டா நடந்துக்கிறார். அது மாணிக்கவாசகருடைய பணிவு. அதை நாம் யாரிடத்தில் கற்றுக்கொள்ளணும். அதனாலதான் மாணிக்கவாசகர் சொன்னாரு, கருணையினால் ஆண்டு கொண்டனர். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் சரியை செய்ததனால் நீங்கள் ஆட்கொள்ளவில்லை, நான் கிரியை செய்ததனால் ஆட்கொள்ளவில்லை, என் சாதனங்களை பார்த்து ஆட்கொள்ளவில்லை, நான் திருவாசகம் பாடியதால் ஆட்கொள்ளவில்லை, நீங்கள் என்னை ஆட்கொண்டதற்கு காரணம் நீங்கள் என்மேல் வைத்த கருணை அப்படின்னு முடிச்சார். புரியுதா? அதனால ஆவா ஆவா என்பது என்ற தமிழ் சொல்லுக்கு நான் போன வாரம் விளக்கம் சொல்றேன்னு அடுத்த வாரம் சொல்றேன். அது ஒரு தமிழ் இலக்கணம் இருக்கு அதுல. ஆவா என்ன ஆசைப்பட்டேன், நீங்க வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். இன்னொரு இடம் இருக்குது, அழகான இடம் திருவாசகத்துல. கூற்றம் அன்னதோர் கொள்கையன் கொள்கையன்னு ஒரு வரி இருக்குது திருவாசகத்தில். கூற்றம் அன்னதோர் கொள்கையன் கொள்கை, அதுக்கு என்ன பொருள் தெரியுமா? நானும் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க திருப்பெருந்துறையில வந்து காட்சி கொடுத்துட்டு உங்க பாட்டு கிளம்பி போயிட்டீங்க, உங்களை பார்க்காம என்னால் என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. மாணிக்கவாசகர் இப்படி அழுவார் என்று தெரிந்து இறைவன் சிதம்பரம் போகு வரைக்கும் அந்த திருப்பெருந்துறை, பிறகு அவர் பிறந்த ஊர் திருவாதவூர், பிறகு நீத்தல் உத்தரகோசமங்கை, திருவண்ணாமலை, திருக்கழுக்குன்றம், சிதம்பரம், அங்கங்க இவருக்கு ரொம்ப நினைவு வரும்போது காட்சி கொடுக்கிறார். ஒரு அம்மாவை குழந்தை ஓவரா நினைச்சா அம்மா வந்து பார்க்கறதில்ல. ஒரு சின்ன குழந்தை அம்மா கிட்ட உடுமலைப்பேட்டையில வளருது, அம்மா கோயம்புத்தூர்ல அங்க தங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. பாட்டி சொல்றாங்க, உன்னை ரொம்ப நினைக்குதுன்னா வாரத்துல ஒரு நாளாவது யார் வரணும்? அது மாதிரி மாணிக்க வாசகரை வந்து காட்சி கொடுத்து காட்சி கொடுத்து ஏமாத்தி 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 சிதம்பரத்துக்கு கூட்டு போனார். அதைத்தான் என்னது அவா என்னை பார்த்து நீ ஐயோ பாவம்னு சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். கண்டாய் அம்மானே. கண்டாய் என்பதற்கு கண்டாய் என்ற சொல்லுக்கு பொருள் சொல்ல வேண்டாம் வாங்க, அப்படி கிடையாது. நீ உள்ளே இருந்து என்னுடைய மனநிலையை என்ன செய்து கொண்டிருக்கிறாய், கண்டு கொண்டிருக்கிறாய் அம்மானே என்று இங்கு சொல்லுவதை நாம பார்க்கிறோம். அம்மான் என்பதற்கு அரசன் என்றும் பொருள் சொல்றாங்க. இப்போது திருமந்திரத்தில் கூட படிச்சோம், பெருமை உடையவன் என்றெல்லாம் பொருள். அடுத்த மந்திரத்தினுடைய பொருளை சொன்னோம்னா நம்ம கிளம்பிடலாம். 5 நிமிடம் தான் ஆகும். சும்மா 5 நிமிஷம் சொல்லி வைப்போம். மிடைந்தெலும்பு, இந்த பதிகம் முழுவதும் எதன் குறையை பேசும்? உடம்பின் குறையை பேசும். ஏன்? உடம்பு குறைவுடையது என்று தெரிந்தால்தான் உடம்பிற்குள் இருக்கிற உயிர் நிறைவுடையது என்று தெரியும். உடம்பினை முன்னம் இழுக்கென்றறிந்தேன் இருந்தேன், நேற்று தான் பேசணும். உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். அந்த உடம்புக்குள்ள இருக்கிற உருபொருளை பார்க்கறதுக்கு உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். இந்த உடம்பை வளர்த்தேன்னா என்ன அர்த்தம் சார்னா, ஜனவரி மாசம் 1ஆம் தேதி வெயிட் பார்க்கிறோம் 60 கிலோ, பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி வெயிட் பார்க்கிறோம் 70 கிலோ, 10 கிலோ கூடி இருக்குது. அப்படி பொருள் கிடையாது. அப்படி உடம்பு வளர்க்கறது அல்ல. அப்படி விட்டா நம்மால் 300 கிலோ கூட வருவாங்க. அப்படி பொருள் அல்ல. உடம்பை வளர்த்தேன் என்பதன் பொருள் தவமும் ஞானமும் செய்வதற்கு ஏற்றபடி உடம்பை பேணினேன் என்று பொருள். ரொம்ப சிம்பிளா சொன்னா, ஊனுடல் உருக்கி உடம்பு வெயிட் குறையிறது தான் உடம்பை வளர்க்கிறது. உயிரை வளர்க்கிறதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? அது ரொம்ப முக்கியம். நேற்று கூட சொல்லியிருக்கிறோம். உயிரை வளர்க்கிறதுனா என்ன பொருள்னா, நாம இப்ப இருக்கிற நிலையில நம்முடைய உயிரினுடைய இயக்கம் உடம்பு அளவுக்கு தான் நமக்கு புரியும். கால் பெருவிரல்ல ஒரு நெருஞ்சி முள் குத்துனா வலிக்கும். ஏன்னா நம்ம உயிர் எங்க இருக்குது? கால் பெருவிரல்ல இருக்குது. இந்த உடம்புக்கு வெளியவும் நம்ம உயிர் இருக்குதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆனா அது இருக்கிறது நமக்கு என்ன செய்யாது? தெரியாது. புரியுதா? உங்களுக்கு நான் சொல்ற கான்செப்ட் நல்லா இங்க பேசணும், அங்க இருக்கிற அடியார்களுக்கு அது வெயிட்டா போயிடும். நீங்க படிக்கணும்னா ஒரு திருவருட்பயன் மந்திரம் சொல்றேன். திருவருட்பயன்ல 90வது மந்திரத்துக்கு பிறகு இருக்குது, அவனை அகன்று எங்கும் இன்றான் என்று தொடங்குற ஒரு மந்திரம் இருக்கு. அதுக்கு பொருள் படிச்சீங்கன்னா இப்ப நான் பேசிட்டு இருக்கிற விஷயம் வந்துடும். புரியுதா? உயிர் வளர்த்தேன் என்பதன் பொருள் என்னென்றால் உயிரும் என்ன செய்யும்? விரியக்கூடியது. அந்த உயிர் விரிவதைத்தான் உயிர் வளர்த்தேன் என்றார். அதனால் உடம்பை இகழ இகழ மாணிக்க வாசகருக்கு உடம்பு பிடிக்கலன்னு பொருள் அல்ல. அவர் இறைவன் திருவடிக்கு போறதுக்கான தகுதியை பெற்று விட்டார். அதனால உடம்பு வேண்டான்னு சொல்றார். நீங்க வேண்டான்னு சொன்னீங்கன்னா, நான் சொல்லட்டுமா, வேற மாதிரி சொல்லட்டுமா? மாணிக்க வாசகர் வேண்டான்னு சொல்றாருன்னா இனி அவருக்கு உடம்பு வராது. நீங்க வேண்டான்னு சொன்னாலும் என்ன வரும்? உடம்பு வரும். அதான் சிக்கல். நான் பகவத்கீதை படிக்கும்போது அந்த குரு சொல்லுவாங்க, தற்கொலை செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த தற்கொலை செய்கிற உயிருக்கு உறுதியாக மறுபிறப்பு அப்படிம்பாங்க. என்ன மனநிலையில் தற்கொலை செய்ததோ அதே மனநிலையில் என்ன உண்டு? மறுபிறப்பு உண்டு. அதுக்கு பேசாம இருந்து சாமியை கும்பிட்டு இந்த குறைகளை நீக்கிக் கொள்ளலாம், எதுக்கு போகக்கூடாது என்று அந்த குரு சொல்லுவாங்க. மாணிக்கவாசகர் உடம்பு வேண்டானார்னா அவருக்கு திரும்ப உடம்பு வராது. நீங்க வேண்டானாலும் என்ன செய்யும்? வரும். பேங்க்ல லோனை வாங்கிவிட்டு நான் பேங்குக்கு வர்றதெல்லாம் விரும்பல தம்பி, வரலன்னா பரவாயில்ல வட்டி அனுப்புங்க, ஜிபேலையாவது அனுப்பி வைன்னு பேங்க்ல இருந்து நோட்டீஸ் வரும். நீங்க வந்து எனக்கு பேங்குக்கு வர்றதெல்லாம் பிடிக்கலீங்க, நான் எந்த டெபாசிட் இருக்குதா? டெபாசிட் எதுவும் இல்லைங்க, லோன் 5 லட்ச ரூபா இருக்குதுங்க. அப்ப அப்படியே தான் இறைவனும் கணக்க போடுவார். நீ லோனை வாங்கி விட்டு வேண்டாம் வேண்டானாலும் விட மாட்டோம். டாக்ஸ் என்ன செய்தாகணும்? வட்டிக்கு டாக்ஸ்ன்னு பேர் இல்லை, வட்டிக்கு என்ன பேரு? பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட். இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கு உடம்பு எடுக்கணும். ரொம்ப எளிமையா சொல்லட்டா? சித்தாந்த வகுப்புல சொல்ற எளிமையா சொல்லட்டுமா? வீடு கட்டுறீங்க, கான்கிரீட் வலுவாகணும், என்ன கொடுக்குறீங்க? முட்டு கொடுக்குறீங்க. முட்டு எத்தனாவது நாள் எடுக்கலாம்? 23 வாரம். வெரி குட், 3 வாரம். 21வது நாள் எடுக்கலாம். 21 நாள் ஆகிருக்கணுமல்ல, அதுக்கு முந்தி எடுத்தா என்ன ஆகும்? அவன் சீலிங் விழுந்துடும், திரும்ப கட்டணும். இவ்வளவுதான் ரகசியம், வேற ஒண்ணும் கிடையாது. புரியுதா? சீலிங் நமக்கு சீலிங் என்ன ஸ்ட்ராங் ஆகலை, என்ன வேணும்? முட்டு வேணும். இந்த உடம்பை ஞானிகள் என்ன சொன்னார்கள் என்றால், விடியும் வரை ஒருவனுக்கு கை விளக்கு வேண்டும், அதுபோல் நீ இருட்டில் இருக்கிறாய், இந்த விளக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கண்ணு தெரியாதவனுக்கு ஊன்றுகோல் வேண்டும், அவனுக்கு கண்ணு தெரியும் வரைக்கும் ஊன்றுகோல் வேண்டும். உனக்கு ஞானம் வரல, இந்த உடம்பு கொடுத்திருக்குது. எதை காப்பாத்து? வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதை வீழ்த்தவாவினையே நெடுங்காலமே. தலையேறி வணங்காய், கைகால் குப்பி தொழிர், ஆக்கையால் பயனன்கண், கால்களால் பயனன், இதெல்லாம் அதுக்காக வந்தது. நம்ம எதை காப்பாற்றணும்? ஆனால் சிவ வழிபாட்டுக்காக உடம்பை காப்பாற்றணும். எங்க ஆசிரியர் சொல்லுவார், வாழ்றதுக்காக சாப்பிடு, எதுக்காக சாப்பிட்றாத, சாப்பிட்றதுக்காக வாழ்ந்துடாத அப்படிம்பார். புரியுதா? அதனால முடைந்தெலும்பூத்தை அழுக்கூறல் வீரில் நடைக்கூடம். இந்த உடம்பை குறைத்து சொல்றோம், ஏன்னா அவருக்கு அது தேவை. நடைக்கூடம் தொடர்ந்தனை நலிய துயருகின்றேன், தொடர்ந்து என்ன நலிய செய்கிறது. ஏன் நலிய செய்கிறதுங்கிறாரு அப்படின்னா, அவருக்கு அந்த உடம்பு தேவையில்லாத போது நலிவாயிரும், அது லக்கேஜா மாறிடும். நலிய துயர் உருகின்றேன் சோத்தம் பெருமானே. சோத்தம் என்றால் வணக்கம்னு அர்த்தம். சோத்தம் என்பது வணக்கம். அந்த தோத்திரம்னு ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? தோத்திரம் தோத்திரம் என்று பிற சமயத்து சகோதரர்கள் சொல்றாங்க. அது தமிழ்ல இருக்கக்கூடிய தோத்திரம்ங்கிற வார்த்தை தான் திருவாசகத்துல சோத்தம் என்று மாறுகிறது. இன்றைக்கு பிற மதத்து சகோதரர்கள் அதை எடுத்துக்கிட்டாங்க, நம்மால அதுக்கு பொருள் தெரியாமலே போயிட்டாங்க. தோத்திரம் எதா மாறிட்டு சோத்தம் என்று மாறி. மாணிக்கவாசகர் அப்படி மாத்தினார்னா அவர் காலத்தில் இந்த வார்த்தை அதிகமா பயன்பாட்டில் இருந்திருக்குன்னு அர்த்தம். அதிகமா பயன்பாட்டில் இருந்தால் ஒரு வார்த்தை தன் வடிவத்தை இழந்துடும். நீங்க உங்க வீட்டுல குழந்தைய வந்து பேர் சொல்லி பேர் சொல்லி எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டு அந்த பேரு நடராஜனா நட்டாயிரும். கிருஷ்ணகுமாரா இருந்தா என்ன பேராயிரும்? கிட்டாயிரும். எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டு பேர் செதஞ்சு போயிடும். அதுபோல மாணிக்கவாசகர் காலத்தில் இது அதிக பயன்பாட்டில் இருந்ததுனால செதஞ்சிருக்கு. சோத்தம் பெருமானே உடைந்து நைந்துருகி, சார் என்ன அழகான வரி. உடைந்து, மனம் உடைந்து, நைந்து உருகி, உடைந்து நைந்து உருகி, கல்போல உடைந்து நைந்துருகி உள்ஒளி நோக்கி, எந்த ஒளியை? உள்ள இருக்கிற உள்ஒளியை நோக்கி உன் திருமலர்பாதம். உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர்பாதம் அடைந்து நின்றிடுவான். எதை அடையணும்? உன் திருவடியை அடையிறதுக்கு ஆசைப்பட்டேன். இந்த பதிகத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. நம்ம டாக்டர் ராணி மேடம் நம்மகிட்ட திருவாசகம் கேட்டு அசந்து போனது இந்த பதிகத்துல தான். நம்ம கிட்ட இல்ல, நம்ம திருக்கூட்டத்துல பாடம் கேட்டு. அது என்னதுன்னா, கடைசியில் அவர் சொல்லுவாரு, அடியார் கூட இருக்க ஆசைப்பட்டு, அடியரில் இருக்க ஆசைப்பட்டேன் பாரு. எத்தனாவது மந்திரம் சார்?
எத்தனாவது மந்திரம்? நின் பல அடியார் கூட்டம் அடியேங்கான ஆசைப்பட்டேன்பர் 9வது மந்திரத்துல. 10 மந்திரம் எத்தனை ஆசை டீச்சர்? 10 ஆசை. இப்ப அதுக்கு அடுத்த பதியத்துல என்ன தலைப்பு பாருங்க, அதிசய 10, அடியரில் கூட்டிய அதிசயம். இது நம்ம திருக்கூட்டம் மட்டுமே கண்டுபிடிச்ச செய்தி சார். 10 ஆசையில ஒரு ஆசையை அடியார் கூட சேருங்கிறது. இறைவன் மாணிக்க வாசகிட்ட சொன்னாரு, 10 ஆசையை தனித்தனியா நிரப்புறதுக்கு பதிலா ஒரே ஒரு ஆசையை நிறைவேற்றுறேன், அடியார்கள்ட்ட கூட்டிடுறேன், எல்லாம் சரியாயிரும். எத்தனை ஆசை நிறைவேறிடும்? அதான் அதிசய 10. இது நம்ம கூட்டம் கண்டுபிடித்து பரப்பிய ஒரு செய்தி. நம்ம டாக்டர் வந்து நம்ம திருவாசக வகுப்புல மயங்கிறது இந்த இடத்துல தான். அவங்க போற இடத்துலலாம் இந்த கேள்வியை கேட்டு யாரும் சொல்லலை, மாரியம்மன் சொல்லி கொடுத்தது நமக்கு. புரியுதா? அதை சொன்னாரு, அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன். மாணிக்கவாசகர் ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன்னா பொருளாசை அல்ல, அருள் மேல ஆசை வைக்கலாம், பொருள் மேல ஆசை வைக்கல. அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மான் என்றாரு. 2 மந்திரம். அடுத்த வகுப்புல இந்த மந்திரத்தை கொஞ்சம் என்ன விளக்கி நம்ம உள்ள போகலாம் என்ற அளவில் நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவருடைய அப்படியா அப்படியா ஓகே, சரி சரி ஓகே. ஆன்மீக பேர அடுத்த வகுப்புல சேர்த்து சொல்லுங்க சரியா என்று நாம சொல்லி நிறைவு செய்வோம். அனைவருக்கும் நன்றி. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்கு உலகமெல்லாம் என்று வாழ்த்தி பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் மாரியம்மன் திருவடியில் சமர்ப்பித்து, நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் சமர்ப்பித்து நாம் வகுப்பை நிறைவு செய்வோம். சிவாய நம, சிவாய நம.